கலைஞர்களின் சிறப்பை பற்றி பல பேர் பல விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர் வந்து இந்த திரைத்துறையில் ஏற்கனவே தமிழர் பிரசன்னா அவர்கள் வந்து அவருடைய வசனங்களை பற்றி எல்லாம் சொன்னார். அவர் எந்த அளவிற்கு இந்த வசனங்களின் மூலம் இந்த சமூக நீதியை மக்களுக்கு எடுத்து சென்று அவர்களுக்கு நம்முடைய உரிமைகளை பற்றி எடுத்து சொல்லி பேசியது இந்த பராசக்தி படமாகட்டும். நானும் ஒரு படத்தை எடுத்தேன், அதாவது காவலுக்கு கெட்டிக்காரன் அப்படின்ட்டு. நான் எடுக்கலை, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எடுத்தார். அதற்கும் வசனம் எழுதியது நமது kalaingnar அவர்கள்தான். அந்த படத்தில் நடிகர் திலகத்தின் மகன் பிரபு அவர்களும் நிரோஷா அவர்களும் நடித்திருந்தார்கள். அதில் வந்து எப்படின்னா, அந்த ஜமீன்தார் ஆட்சி, ஐ மீன் அவங்களுடைய ஆதிக்கம் இருந்த காலகட்டத்தில் அந்த ஜமீன்தார்களை எதிர்த்து நமது தமிழக மக்கள் எந்த அளவிற்கு ஒரு ஜமீன்தாரனால் அவதிப்பட்டார்கள் அப்படின்றதெல்லாம் எடுத்து கூறும் ஒரு திரைப்படம் அது. அதை போன்ற திரைப்படங்கள் பலவற்றை அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது இன்றைக்கி இருக்கிற மாதிரி டெலிவிஷன் அப்போல்லாம் ரேடியோ மட்டும்தான். அப்பொழுது இந்த திரைப்பட வசனங்களை ரேடியோவில் போட்டு அப்போ தான் அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த வசனங்களை ஒரு புத்தக வடிவமாக வைத்து அதை விற்று அதை வாங்கி நிறைய பேர் படித்து அந்த வசனங்களை எல்லாம் மனப்பாடம் செய்து அதை ஒப்பித்து கொண்டிருப்பார்கள். இன்ஃபேக்ட் திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் வந்து முதன் முதலில் ஒரு நடிப்புத்துறைக்கு வருகிறார் என்றால் அவங்களை வந்து அந்த ப்ரொடியூசர், டைரக்டர் அவங்கெல்லாம் அவங்கள வந்து ஏதாவது பேச சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பராசக்தி டயலாக் இதெல்லாம் தான் பேச சொல்லி இது அவர்களை தேர்வு செய்வார்கள். அதை போன்று ஒரு வசனகர்த்தாவாக, ஒரு அருமையான ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நிர்வாகியாக, இப்படி பல பன்முகத்தன்மை கொண்ட நமது kalaingnar அவர்கள் அன்னைக்கு வந்து சினிமா டிக்கெட் அப்படின்றதே வந்து அந்த காலகட்டத்தில் நமது பேரறிஞர் அண்ணா அவர்களும் நமது முத்தமிழறிஞர் kalaingnar அவர்களும் இரண்டு பேருமே படங்களுக்கு வசனங்கள் எழுதுவார்கள். இரண்டு பேர் வசனங்களையும் அந்த மாதிரி ஒரு புத்தகமாக இருக்கும் பொழுது அதை படித்து அதை மனப்பாடம் செய்து கொண்டிருக்கும் அந்த காலகட்டத்தில் அந்த புத்தகம் வாங்குவதற்கு 50 பைசா 1 ரூபாய், அப்போல்லாம் டிக்கெட்டே வந்து அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த புத்தகத்தை வாங்குவதற்கு அந்த அளவிற்கு செலவு செய்து மக்கள் வாங்கி அதை விரும்பி படித்து தமிழை வளர்த்து கொண்டார்கள் என்றால் அது மிகையாகாது. இன்று அதே போல வந்து அவர் வழியில் எப்படி நமக்கு முன்னோர்கள் நமது பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் kalaingnar அவர்களும் நம்மை வழி நடத்தி சென்றார்களோ அதே வழியில் இன்று நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அந்த வழியில் தொடர்ந்து நடைப்பயணத்தை மேற்கொள்வதற்காக இன்று நமது இளைஞரணி செயலாளர் அவர்களும் இருக்கிறார்கள்.
எல்லாருமே சொன்னாங்க, அடுத்து வரவிருக்கும் தேர்தல் மிக முக்கியமானது, இதை வந்து நமது 40ஐயும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது. அது எதற்காக இந்த முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கம் என்று இருந்தால் அது மாநில அரசாங்கத்தில் என்ன திட்டங்கள் தேவையோ அதை செய்வது அப்படின்றது தான் வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்தின் பணி. ஆனால் இன்று நாம் வந்து நம்ம மருத்துவர்கள், நம்ம மாணவர்கள் சிறப்பாக முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி பல மருத்துவக் கல்லூரிகளை கட்டி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தில் வந்து இது மாதிரி தென் மாநிலங்களில் வந்து தொடர்ந்து மெடிக்கல் காலேஜாக கட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கே நிறைய பேர் டாக்டராக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் இப்பொழுது ரீசெண்டாக வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. 10 லட்சம் மக்கள் தொகை இருக்குமானால் அங்கு ஒரு மருத்துவக் கல்லூரி தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்படின்னு பார்த்தா நமக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே நமக்கு வந்து இருக்கிற மருத்துவ கல்லூரிகள் அதை விட அதிகமாகவே இருக்குது. இப்போ இதுக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசாங்கம் அதற்கு அனுமதி அளிக்காது என்ற விதத்தில் தான் இன்று சட்டங்களை இயற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு பிற்போக்கான ஒரு அரசாங்கம் தொடர்ந்து இப்பொழுது நீங்கள் இப்போது ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது பாகிஸ்தான் வீரர் அப்படின்னா அவர் வந்து ஏதோ எதிரி போல அவரை வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வைத்து மிரட்டி அவரை ஒரு அச்சுற வைக்கும் அளவிற்கு அவர்கள் அந்த பாவனைகள் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு வந்து உலகத்தில் இந்தியாவின் தரம் தொடர்ந்து குறைந்து வந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு அச்சத்தை தான் ஏற்படுகிறது. இது போன்ற ஒரு சனாதானம், இது போன்ற ஒரு பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளையும் வெல்ல வேண்டும். அதே போல வட மாநிலங்களிலும் நாம் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது நமது தலைவர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு அனைவரும் உழைப்போம், வெற்றிக்காக பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.